வந்து வரைக்கும் வந்து எயிட் லேக்ஸ் சம்பாதிச்சிருக்கேன் அந்த எயிட் லேக்ஸுமே வந்து நான் ட்ரஸ்ட்ல என்னோட ட்ரஸ்ட்லேயே நான் வந்து போட்டுட்டேன் அந்த ட்ரஸ்ட்ல என்ன பண்ணுவேன்னா எனக்கு வர பொன்னாடிய வச்சு என்ன போல இருக்க பெண் குழந்தைகளுக்கு பாவர் சட்டியாக தச்சு தந்திருக்கேன் இது வரைக்கும் ஒரு தௌசண்ட் மேலே தைச்சி தந்திருக்கேன் மாதிரி யாரும் இல்லாத இறந்து போகிறாங்களா நானும் எங்கள் டீமும் சேர்ந்து அடக்க பண்ணி வச்சுருக்கோம் இது வரைக்கும் ஒரு டென் மெம்பர்ஸ் நாங்கள் அடக்க பண்ணி வச்சுருக்கோம் என்னென்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் ஊர்லலாம் இருக்க ஸ்கூல்ஸில் வந்து பாத்ரூம் சரியாக இல்லை அதனால வந்து ஒரு ஒன் நாட் எயிட் பாத்ரூம்ஸ் வந்து கட்டித்தரலாம் அப்படின்ட்டு நான் ஒரு முடிவு எடுத்தேன் அதே மாதிரி நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன் நான் வந்து இது வரைக்கும் டூ ஹண்ட்ரட் ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போய் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துருக்கேன் குருநாதர் வந்து ஃபர்ஸ்ட் போ என்கிட்ட கொடுத்தாங்க என்னால் தூக்க கூட முடியல அப்படியே கீழே வச்சு இப்படி வச்சு ஷூட் பண்ணேன் அது உள் மட்ரஸ்க்கு போயிடுச்சு அப்படியே தொடர்ந்து ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது தேர்ட்டி சிக்ஸ் ஆர் இல்லை செவன்ட்டி டூ ஆர்ஸ் பண்ணேன் பண்ணிட்டு போ கொடுமா அப்படின்னு சொன்னாங்க நான் முடியாது தான் வச்சுப்பேன் இந்த போவை நானே தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னேன் அப்புறமா என்னோட குருநாதரும் கெஞ்சு கெஞ்சு பார்த்துட்டாங்க நான் தரவே இல்லை சரி இந்த போவை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க அந்த தான் நான் இவ்வளோ ஓல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணேன் ஃபைவ் ஓல்ட் ரெக்கார்ட்ஸ் அந்த போல தான் நான் பண்ணுவேன் ஏன் அழுதுகிட்டே வரீங்க அப்படின்னு கேட்டேன் அதுக்கு எங்க அப்பா வந்து சொன்னாங்க இந்த ஸ்கூல்ல உனக்கு ஃபார்ம் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க அதுக்கு நான் சொன்னேன் பா இந்த ஸ்கூல்ல நம்ம செல்ல நம்ம அழுக கூடாது அவங்க தான் நான் இந்த ஸ்கூல்ல செல்ல அவங்க தான்ப்பா அழுகணும் அப்படின்னு சொன்னேன் அப்புறமா ஒரு வருஷம் கழிச்சு அதே ஸ்கூலுக்கு நான் சீஃப் போனேன் கம்யா நான் வந்து ஹூ டாக்டர் யூ பி சஞ்சனா பேசுறேன் என்னை பத்தி ஒரு குட்டி ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்றேன் நான் வந்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் என் ஸ்கூல் நேம் வந்து ஃப்ரான்சிஸ் ஏவியா ஆங்கிலோ இந்தியன் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இன் பிராட்வே நான் வந்து பேசிக்காக ஒரு ஆர்ச்சர் நான் வந்து ஆர்ச்சரியில் வந்து ஃபைவ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கேன் த்ரீ டாக்டரேட்ஸ் வாங்கியிருக்கேன் ஸ்டேட் மீட்டில் டென் கோல்ட் மெடல்ஸ் டூ சில்வர்ஸ் ஒன் பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன் அதேமாதிரி நாதை ஃபோர் வேல் மூணு வயசில் நேஷனல் போயிருக்கேன் செகண்ட் டைம் நேஷ்னல் போகும்போது சிக்ஸ்த்து பிளேஸ் வந்திருக்கேன் நான் வந்து இது வரைக்கும் த்ரீ கவர்னர்ஸ் டூ சிஎம்ஸை பார்த்துருக்கேன் அதே மாதிரி நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன் நான் வந்து இது வரைக்கும் டூ ஹண்ட்ரட் ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போய் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துருக்கேன் நான் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன் அந்த ட்ரஸ்ட் பேர் வந்து நாங்கு கரங்கள் அந்த ட்ரஸ்ட்டில் என்ன பண்ணுவேன்னா எனக்கு வர பொன்னாடியை வச்சு என்னை போல இருக்க பெண் குழந்தைகளுக்கு பாவர் சட்டியாக தைச்சு தந்திருக்கேன் இது வரைக்கும் ஒரு தௌசண்ட்க்கு மேலே தைச்சி தந்திருக்கேன் அதே மாதிரி யாரும் இல்லாத இறந்து போகிறாங்களா நானும் எங்கள் டீமும் சேர்ந்து அடக்க பண்ணி வச்சுருக்கோம் இது வரைக்கும் ஒரு டென் நம்பர்ஸை நாங்கள் அடக்க பண்ணி வச்சுருக்கோம் நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் அந்த சேனல் பேர் வந்து தமிழ் கிழவி நான் வந்து இது வரைக்கும் வந்து எயிட் லேக் சம்பாதிச்சிருக்கேன் அந்த எயிட் லேக்ஸுமே வந்து நான் ட்ரஸ்ட்லேயே என்னோடய ட்ரஸ்ட்லேயே நான் வந்து போட்டுட்டேன் அந்த எயிட் லேக்ஸை வச்சு நிறைய பேருக்கு ஸ்கூல் பேக் புக்ஸ் பென்சில் அந்த மாதிரி நிறைய விஷயம் நான் பண்ணியிருக்கேன் இப்போ நான் புதுசாக இன்னொன்றும் ட்ரை இருக்கேன் என்னென்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் ஊர்லலாம் இருக்க ஸ்கூல்ஸில் வந்து பாத்ரூம் சரியாக இல்லை அதனால் வந்து ஒரு ஒன் நாட் எயிட் பாத்ரூம்ஸ் வந்து கட்டித்தரலாம் அப்படின்ட்டு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் நான் வந்து இவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா இது எதில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆச்சரியில் பண்ணியிருக்கேன் ஆர்ச்சரினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு குச்சி எடுத்து வளைச்சு ரப்பர் மேட் போட்டு இழுத்து அடிப்பாங்க அதே மாதிரி தான் வந்து நானும் வந்து ஒரு சில ஃபார்மெல்லாம் கற்றுக்கிட்டு அதில் வந்து நான் ஃபிங்கர் டேப்பெலாம் போட்டு நானும் ஷூட் பண்ண ஆரம்பித்தேன் சின்ன வயசில் நான் பண்ணி சும்மானே வீட்டுக்கு வர கெஸ்ட்டெல்லாம் சொல்லுவாங்க டேடி மம்மி இவன் இந்த போ வச்சிட்டு தான் படுப்பா இந்த போ வச்சுட்டு தான் சாப்பிடுவா அப்படிலாம் சொல்லுவாங்க எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது அந்த போ மண்ணு ஒரு ஓரத்தில் கிடைக்கும் நான் மட்டும் அமைதியாக இருப்பேன் அதை சொல்ல கேட்டு கேட்டு நானும் வந்து அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன் என்னால் என்னை மீறி நான் பண்ண ஆரம்பித்தேன் அப்போது வந்து என்னோடய குருநாதர் வந்து ஃபஸ்ட்டு போ என் கேட்ட கொடுத்தாங்க என்னால் தூக்கக்கூட முடியல அப்படியே கீழே வச்சே இப்படி வச்சு ஷூட் பண்ணேன் அதுவும் பட்ரஸ்க்கு போயிடுச்சு அப்படியே தொடர்ந்து ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது தேர்ட்டி சிக்ஸ் ஆரோ இல்லை செவன்ட்டி டூ ஆர்ஸ் பண்ணேன் பண்ணிட்டு போ கொடுமா அப்படின்னு சொன்னாங்க நான் முடியாது நானே தான் வச்சுப்பேன் இந்த போ நானே தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னேன் அப்புறமா என்னோட குருநாதரும் கெஞ்சு கெஞ்சி பார்த்துட்டாங்க நான் தரவே இல்லை சரி இந்த போ நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க அந்த போவில் தான் நான் இவ்வளோ வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் பண்ணேன் ஃபைவ் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் அந்த போவில் தான் நான் பண்ணேன் என்னோட அஞ்சு வேர்ல்ட் ரெக்கார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டரை வயசில் வந்து இந்த ஆச்சரியை வந்து ஸ்டார்ட் பண்ணேன் வந்து எப்பவுமே வந்து நான் ஆகஸ்ட் ஆனாலே ரெக்கார்ட் பண்ணுவேன் அப்போது வந்து த்ரீ இயர்ஸில் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அப்போது வந்து தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் லெவன் ஆரோஸ் நான் ஸ்டாப்பாக ஷூட் பண்ணேன் செகண்ட் வேர்ல்ட் ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து போ வந்து த்ரீ டைப்ஸ் ஆஃப் போ இருக்குது ஒன்று வந்து காம்பவுண்ட் இன்னொன்று ரீகாஃப் இன்னொன்று இண்டியன் இந்த இந்த மூணு போல ஆச்சரி ப்ளேஸ் பிளேஸ் எல்லாருமே ஏதாவது ஒரு போலை தான் ஷூட் பண்ணுவாங்க ஆனால் நான் என்ன பண்ணேன்னா ஸ்டேட் மீட் அப்போது இந்த மூணு போலையும் ஷூட் பண்ணி மூணு போலையும் நான் கோல் மருந்து வாங்கினேன் இது வந்து என்னோடய செகண்ட் வேர்ல்டு ரெக்கார்ட் தேர்ட் வேர்ல்ட் ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு ஷூட் பண்ணேன் எதுக்காக அப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் தெரியாதவங்க கூட இந்த வேர்ல் இந்த மாதிரி ஆச்சரி ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மீன் பண்ணி நான் பண்ணேன் ஃபோர்த் வேர்ல்ட் ரெக்கார்டு என்னன்னா அப் சைட் டவுனில் ட்வெண்ட்டி ஃபீட் ஹைட்டில் தலைகீழ துவங்கிட்டு நான் பண்ணேன் அப்போ வந்து என்ன இந்த கொரோனாவில் இந்த உலகமே தலைகீழ மாறினாலும் நாங்கள் ஆச்சரியிலைய ஷூட் பண்ணுற நிறுத்தாமல் தலைகீழில் கூட நின்றுட்டு நாங்கள் ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை மீன் பண்ணி நான் பண்ணேன் ஃபிஃப்த்து வேர்ல்ட் ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொரோனா பொம்மையில் ஆணி அடித்து கீழே தண்ணியை பார்த்து மேலே சுற்றுற கொரோனா பொம்மையை நான் வந்து ஷூட் பண்ணேன் வெறியும் காலில் அந்த ஆனிமல் நின்றுட்டு நான் பண்ணேன் என்னோடய ஃபிஃப்த்து வேர்ல்ட் ரெக்கார்டு இது தான் அப்புறமா நான் வந்து இப்போது வந்துட்ருக்கும் போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க இது கையில் இருக்கு இது என்ன அது அப்படின்னு கேட்டிருக்காங்க ஏன் நீங்கள் கூட யோசிச்சுருப்பீங்க இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கவர்னர் சார் வீட்டுக்கு போயிருந்தேன் அவங்க பேர்தேக்குக்காக நான் போயிருந்தேன் அப்போ வந்து அவங்க வந்து எனக்கு வந்து இதை வந்து கிஃப்டாக எனக்காக தந்தாங்க இதுவும் நான் பண்ணதில் ஒரு தான் நான் நினைக்கிறேன் எல்லாருமே சொல்லுவாங்க பிறந்த ஊருக்கு பெருமை சேர்க்கணும் வளர்ந்த நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க நான் என்னோடய பிறந்த ஊர் தமிழ்நாடு அதுக்கு நான் பெருமை சேர்த்தேன் வளர்ந்த நாடு வந்து இந்தியா அதுக்கும் நான் பெருமை சேர்ப்பேன் எப்படி சேர்ப்பேனே என்னோட ஒலிம்பிக் மெடல் தான் என்னோட இந்தியாவுக்காக பெருமை சேர்க்கறது நான் வந்து உங்களுக்காக வந்து நான் ரெண்டு ஸ்டோரி சொல்கிறேன் ஒன்று வந்து இது ரியலாகவே நடந்தது நான் வந்து சேலத்துக்கு போயிருந்தேன் அங்கே வந்து ஒரு ஸ்கூலில் வந்து நான் தான் வந்து எல்லாருக்குமே வந்து சவிகேட் தரணும் அதில் வந்து எல்லாருமே வந்துருந்தாங்க பாஸ் பண்ணவங்களா தரணும் அப்போது ஒரு டென்த் படிக்கிறாங்க அந்த அண்ணா அந்த அண்ணா வந்து அந்த கிளாஸ்லேயே அந்த அண்ணா தான் டாப்பர் ஸோ அதனால் அவங்களுக்கு தந்தோம் அப்போ நான் மயக்க அந்த அண்ணா கேட்டு கொடுத்து கேட்டேன் அண்ணா உங்கள் பேர் அண்ணான்னு கேட்டேன் அந்த அண்ணாவும் சொன்னாங்க சரிங்க அண்ணா உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டேன் அந்த அண்ணா சொல்லவே இல்லை உங்கள் அப்போ என்ன வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டேன் அதையும் சொல்லவே இல்லை சரி ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அண்ணா கிட்ட பேசிக்கலான்னு சொல்லிவிட்டு நான் விட்டுட்டேன் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு எல்லாருமே வந்து என் கேட்ட வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க அப்போ அந்த அண்ணாவும் வந்தாங்க எல்லாருமே போனதுக்கப்புறம் அந்த அண்ணா கிட்டே வந்து நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கேட்டேன் ஏனா நீங்கள் உங்கள் அப்பா பேர் கேட்டால் அதையும் சொல்லலை உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறான்னு கேட்டேன் அதையும் நீங்கள் சொல்லலையேண்ணா ஏன்னா அப்படின்னு கேட்டேன் அதுக்கு அந்த அண்ணா வந்து சொன்னாங்க இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து டீ கடில் வந்து டீ ஆற்றுறாங்கம்மா அவங்க பேரையும் அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு எனக்கு சொல்ல எனக்கு தயக்கமாக இருந்தது கூச்சமாக இருந்தது அந்த ஸ்டேஜில் அப்படின்னு சொன்னாங்க சரிங்க நான் எங்கேண்ணா இருக்கு அந்த டீ கடைன்னு கேட்டேன் அவங்க வந்து பக்கத்துலேயே எதாமல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க சரி வாங்க நான் போகலாம் அப்படின்னு சொன்னேன் அந்த அண்ணா வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க வேணாமான்னு சொன்னாங்க இப்படியே ரொம்ப நேரம் வேணாம் வேணே சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் நீங்கள் வாங்கினா ஆட்டோ பிடிச்சி போகலாம் அப்படின்னு சொன்னோம் சரின்ட்டு அந்த அந்தனவு சரிம்மா நீ இவ்வளோ கம்பேர் பண்ணுறதுனா நான் வரேம்மான்னு சொன்னாங்க நாங்கள் வந்து போகணும் அங்கே வந்து அவங்க அப்பா வந்து டீ ஆற்றிட்டு இருந்தாங்க அப்போது வந்து நாங்கள் அந்த ஓனர் நாங்கள் ஒரு உட்காந்துட்டு டீ ஆர்டர் பண்ணிட்டு நாங்கள் அந்த ஓனர் போய் கேட்டோம் சார் இங்கே டீ ஆற்றுறாங்களையா அவங்க எவ்வளோ நிமிஷம் எவ்வளோ நேரம் அங்கே உட்காருவாங்க அப்படின்னு கேட்டோம் அதுக்கு அவங்க சொன்னாங்க இவங்களா இவங்க வந்து டுவெல் ஓ கிளாக் வந்து லன்ச் பிரேக் விடுவோம் அந்த லன்ச் பிரேக்கில் சாப்பிட்டுட்டு மைபியோ வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்புறமா காலையில் நாலு மணிக்கெலாம் வந்து கடை தோக்கிறதும் அவங்க தான் நைட்டு பதினோரு மணிக்கு கடை சாத்துறதும் அவங்க தான் அப்படின்னு சொன்னாங்க அப்புறமா இந்த இந்த அண்ணா கிட்டே சொன்னேன் அண்ணா இது வரைக்கும் உங்கள் அப்பா வீட்டுக்குள்ளே காலை எடுத்து வச்சோன்னே உங்கள் அம்மா கிட்ட கேட்குற வார்த்தை என்ன வார்த்தை நீங்கள் கேட்டிருக்கீங்களா நான் கேட்டேன் அந்த அண்ணாவும் இல்லைம்மா நான் சீக்கிரமாக தூங்கிடுவேம்மா அப்படின்னு சொன்னாங்க சரிங்கண்ணா நீங்கள் ஒரு வாரம் அப்படியே நின்று கேட்டு பாருங்கண்ணா கேட்டு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கண்ணான்னு சொன்னேன் அந்த அண்ணாவும் அப்படியே பண்ணாங்க போல் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் மண்டே வந்து எனக்கு கால் பண்ணி அழுகிறாங்க பயங்கரமாக அழுகிறாங்க ஏன்னிங்க எனக்கு தெரியவே இல்லை அப்புறமா என்னாச்சுன்னா முதல்ல பொறுமையாக இருந்து தண்ணி குடிச்சிருக்கு சொல்லுங்க நான் சொன்னேன் அந்த அண்ணாவும் சொன்னாங்க இந்த மாதிரி நீ சொன்ன மாதிரி நான் பார்த்தம்மா முதல் நாள் எங்கள் அப்பா வந்தாங்க செப்பலை ஊற்றுட்டு கா கால் எடுத்து வச்சுன்னு எங்கள் அம்மா கிட்டே கேட்டாங்க பையன் சாப்பிட்டானா நல்லா சாப்பிட்டானா வயிறு நல்லா சாப்பிட்டானா இல்லை கொஞ்சமாக சாப்பிட்டானா இந்த மாதிரி எனக்கு வந்து டீக்கல்ல சம்பளம் தந்தாங்க இந்த சம்பளம் வந்து அவன் டூருக்காக கேட்டான் பையனை நான் திட்டி அமைச்சிட்டேன் இது அவன் கேட்டால் கூடு அப்படின்னு சொன்னாங்க ஆனால் எங்கள் அம்மா இல்லை உங்களுக்கு தான் செப்பல் இல்லையே இந்த செருப்பு வாங்கி போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லை எனக்கு பையன்தான் முக்கியம் எனக்கு கால் முக்கியம் இல்லைன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்காக நான் எனக்காக வந்து பாக்கெட்டில் வந்து வச்சுட்டு எங்கள் அம்மா கையில் கொடுத்தாங்க அதே மாதிரி நைட்டு நான் தூங்கும்போது வந்து எங்கள் அப்பா வந்து வந்து என் கால் கையை அமுத்திட்டு தலையில் தடவிட்டு விட்டு பத்து ரூபாய் கா இருபது ரூபா வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு போனாங்க இது வரைக்கும் டெய்லியும் நான் எழிஞ்சு பார்த்தா பாக்கெட்டில் மணி இருக்கும் தான் ஆனால் இது எல்லாமே எங்கள் அப்பா வைக்கிறாங்க எனக்கு சுத்தமாக தெரியாது எல்லாமே எங்கள் அம்மா தான் வைக்கிறாங்கன்னு நினச்சிகிட்ருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க இதே மாதிரிதான் ஒவ்வொரு நாளும் நடந்தது அப்படின்னு சொன்னாங்க அடுத்த வருஷம் வந்து அதே ஸ்கூலுக்கு நான் சீஃப் கெஸ்டாக போனேன் அப்போது வந்து அந்த அண்ணா வந்து லெவன்த்துலேயும் அந்த அண்ணா வந்து கிளாஸ் டாப்பர் அந்த அண்ணாக்கா நான் அவார்டு கொடுத்தேன் அப்போ நான் கேட்டேன் உங்க அப்பா பேர் என்ன அப்படிலாம் கேட்டேன் அந்த அண்ணாவும் சொன்னாங்க ஆனால் அந்த அண்ணா அழு என் கேட்ட வந்து அழுதுகிட்டே சொன்னாங்க ஏன்னா அவங்க அப்பா வந்து அப்போ வந்து இறந்துட்டாங்க அவங்க அப்பா அப்போ பைக்கை பிடிச்சிட்டே சொல்றாங்க எங்க அப்பாவை இந்த ஸ்டேஜ்ல கூட்டிட்டு வந்து நின்று நான் இந்த விழு இந்த மாதிரி அவார்டு வாங்கியிருக்கேன்னு காமிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனா எனக்கு அப்பா இல்லை டீ ஆற்றும் போது கேஸ் வெடித்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதனால எப்பவுமே உங்கள் அப்பா வேலை செய்கிற இடத்துக்கு போய் பாருங்க அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அப்போ உங்களுக்கு தெரியும் எப்பவுமே உங்கள் அப்பா அம்மா மேலே மறதியாக இருக்கணும் அவங்க நம்ம நல்லதுக்கு தான் செய்வாங்க அவங்க சொல்கிறத நம்ம செஞ்சால் நிச்சயமாக நம்ம ஜெயிக்கலாம் நான் வந்து இப்போது வந்து ஸ்கூலுக்கு வந்து நான் ஃபார்ம் கேட்கறதுக்காக நாங்களும் எங்கள் டேடியும் போயிருந்தோம் எப்பவுமே எங்கள் டேடி வந்து என் பக்கத்துலேயே படுப்பாங்க ஒரு நாள் பார்த்தா எங்கள் டேடியை காணவே காணும் எங்கள் அம்மா தூங்கிட்டு இருக்காங்க நான் வந்து பைக் சவி எதுவுமே காணும் எங்கள் டேடி வந்து எங்கேயோ போயிட்டுருக்காங்க எனக்கு தெரியல அன்னைக்கு கிரவுண்டுக்கும் நாங்கள் போகலை சரி ஈவினிங்காக வரட்டும் கேட்கலான்னு சொல்லிட்டு ஈவினிங்காக டேடி வந்தாங்க வரும்போது கேட்டேன் எங்கள் அம்மா டேடி போயிருந்தீங்க அப்படின்னு கேட்டேன் அதுக்கு எங்கள் அப்பா சொன்னாங்க இந்த மாதிரி உங்களுக்கு எல்கேஜி சேர்க்கறதுக்காக ஒரு ஸ்கூலுக்கு ஃபார்ம் கேட்குறதுக்காக போயிருந்தேம்மா அப்படின்னு சொன்னாங்க நானும் எங்கள் அப்பா போய் சொல்கிறாங்க போல் எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சேன் காலையில் நைட்டு எங்கள் அப்பா படுக்கும்போது தலையில் அலாரம் வச்சுட்டு படுத்தாங்க நான் அந்த வந்து க்ளாக்கை வந்து ஏன் தலை ஏன் தலைக்காணி கீழே வச்சு நான் வந்து படுத்தேன் காயில் எழுஞ்சோம் ரெண்டு பேருமே ஒன்றா எழுஞ்சோம் எங்கள் அப்பா வந்து தூங்குமா அப்படின்னு சொன்னாங்க இல்லைப்பா நானும் வருவேன் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொன்னேன் அப்புறமா எங்கள் அப்பா வேணாம் வேணான்னு சொன்னாங்க நானும் வருவேன்னு சொன்னேன் சரின்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பாவும் கூட்டிகிட்டு போனாங்க வந்து படி எனக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போனாங்க கூட்டிகிட்டு போகணுன்னு இன்னொரு ஒரு டீ காட்டில் உட்கார வச்சுட்டு எங்கள் அப்பா மட்டும் அவங்க லைனில் போய் நின்னாங்க காயில வந்து பிரேக்ஃபாஸ்ட் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க மதியானம் வந்து லன்ச் வாங்கி கொடுத்துட்டு ஊட்டி விட்டுட்டு போனாங்க ஈவினிங்காக வரும்போது அழுதுகிட்டே வந்தாங்க அப்போ நான் கேட்டேன் ஏன் இப்போ அழுதுகிட்டே வரீங்க அப்படின்னு கேட்டேன் அதுக்கு எங்கள் அப்பா வந்து சொன்னாங்க இந்த ஸ்கூலில் உனக்கு ஃபார்ம் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க அதுக்கு நான் சொன்னேன் இந்த ஸ்கூல்ல நம்ம செல்ல நம்ம அழுகக்கூடாது கூடாது அவங்க தான் நான் இந்த ஸ்கூல்ல செல்ல அவங்க தான்ப்பா அழுகணும் அப்படின்னு சொன்னேன் அப்புறமா நாங்களும் வீட்டுக்கு போனோம் அப்படியே வீட்டுக்கு போனோம் அப்புறமா ஒரு வருஷம் கழிச்சு அதே ஸ்கூலுக்கு நான் சீஃப் கெஸ்டா போனேன் எப்படி எங்கள் அப்பா அந்த ஃபார்ம்காக கேட் வாசல்ல காத்துட்டு அதே மாதிரி அந்த ஸ்கூலே எங்களுக்காக அந்த கேட் வாசலில் காத்துட்டு இருந்தேன் அப்போ நான் எங்கள் அப்பா கையை பிடிச்சி அங்கே சீஃப் சீஃப் கெஸ்ட் நான் உட்கார பக்கத்தில் எங்கள் அப்பா உட்கார வச்சு பார்க்குறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது சந்தோஷமாகவும் இருந்தது ஒரு நாள் நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன் ஏன்ப்பா எங்கே போனாலும் என் கூடியே வரீங்க அப்படின்னு கேட்டேன் அதுக்கு எங்கள் அப்பா வந்து மழை உச்சி கூட்டிகிட்டு போய் காத்தாடி விட சொன்னாங்க நானும் விட்டேன் அந்த காத்தாடியாக நான் சொல்கிற விதத்துலலாம் பறந்தது சரி இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எங்கள் அப்பா வந்து கேட்டாங்க என்னம்மா மாதிரி சந்தோஷமாக இருக்கியான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் ஆ சந்தோஷமாக தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அப்புறமா எங்கள் அப்பா திடீர்னு அந்த காத்தாடி நூலை கட் பண்ணி விட்டுட்டாங்க அந்த காத்தாடியும் எங்கேயோ போய் மரத்தில் போய் மாட்டிக்கிச்சு அப்புறமா அப்பா நான் பயங்கரமாக இடம் பிடிச்சேனு காத்தாடி தேடித்தாங்க தேடித்தாங்கன்னு எங்கள் அப்பா வேறு காத்தாடி வாங்கிக்கலாமா விட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எனக்கு அந்த காத்தாடி தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சேன் சரிம்மா வாமா போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் தேட போனோம் அப்போ அந்த காத்தாடி வந்து ஒரு மாட்டிகிட்டு இருந்தது நாங்கள் அதை பொறுமையாக அடுத்தோம் ஆனால் கிழிஞ்சிருச்சு ஏன்னா முள் செடியில் மாட்டிச்சுல அதனால் கிழிஞ்சு போச்சு அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோம் அந்த பேப்பர்லாம் போட்டு ஒட்டி மறுபடியும் பறக்க விட்டோம் ஆனா அது பழைய மாதிரி பறக்கவே இல்லை கீழே விழுந்துக்கிட்டே தான் இருந்துச்சு இந்த காத்தாடி போல தாங்க நம்பளும் நம்ம நம்ம அப்பா அம்மா கைக்குள்ளே இருக்க வரைக்கும் தான் அந்த காத்தாடி போல வானத்தில் பறக்க முடியும் அவங்க கையை விட்டு போயிட்டோன்னா நம் அந்த காத்தாடி போல நம்ம வரைக்கும் கிழிஞ்சு போயிடும் இவ்வளோ சாதனை பண்ணிக்கனா அதுக்கு முக்கிய காரணம் என்னோட குருஜி தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன் செகண்ட் என்னோட அப்பா எங்கே போனாலும் என் கூடியே வருவாங்க அவங்களோட ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பைக்கில் வர்றது கஷ்டமாக எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஒரு காரை வாங்கி அந்த காரில் ஒரு ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போகும்போது எனக்கு முன்னாடி எங்கள் அப்பா இறங்கி அந்த கார் டோரை திறந்து விடணும் அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு ஆசை ஆனால் எனக்கு என்ன ஆசைன்னு தெரியுமா அதே காரில் நான் இறங்கி எங்கள் அப்பா கார் டோர் திறந்து விடணும்னு தான் எனக்கு ஆசை இது வந்து போட்டி போட்டி என்ன போட்டினா அப்பாவுக்கும் பொண்ணுக்குள்ள அந்த பாசம் போட்டி இதில் அப்பாவோட பாசம் ஜெயிக்குதா இல்லை பொண்ணோட பாசம் ஜெயிக்கிதான்னு பார்க்கலாம் என்னோடய ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்டு அப்போது நான் வந்து எயிட் ஹண்ட் ஃபிங்கர் டேப் இல்லாமல் பண்ணேன் அப்போது வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஆர்ஸ் பண்ண பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என் விரல் வந்து க எங்கள் அப்பா வந்து அழுகுறாங்க விரல் கட்டாயிரு எங்கள் அப்பா அழுகிறாங்க எங்கள் அம்மாவும் அழுகிறாங்க என்னால் அதை தாங்கவே முடியல எங்கள் அப்பா மழைதான் எனக்கு அழகாக வந்துடும் ஏன்னால் அதை தாங்கவே முடியல அப்போ வந்து நான் வந்து என்ன சொன்னால் அப்பா அழுகாதீங்க அப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் பண்ணேன் அதே மாதிரி அஞ்சு வயசில் மும்பைக்கு நான் எங்கள் அப்பா வந்து ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போனேன் அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த வீடியோவை பார்க்குற பேரண்ட்ஸாக இருக்கட்டும் ஏன் என்னை போல இருக்க குழந்தைங்களாக கூட இருக்கட்டும் நான் என்னோடய லைஃப் ஸ்டோரியை பற்றி நான் உங்கள் கேட்ட சொல்கிறேன்னா நீங்களும் நாளைக்கு இதே மாதிரி நீங்களும் வருவீங்க வர முடியும் ஆனால் என்ன மாதிரி வர முடியாது ஏன்னா என்னால் மட்டும்தான் என்ன மாதிரி வர முடியும் இப்போ வந்து நடிகர் ராலன் சார் இருக்காங்க அவங்கள மாதிரி என்னால் போக முடியுமா போக முடியாது அவங்கள மாதிரி அவங்களால் மட்டும் தான் இருக்க முடியும் என்ன மாதிரி என்னால் மட்டும் தான் இருக்க முடியும் அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த இதுவில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் நாளைக்கு இந்த இடத்துல வந்து நீங்களும் நிற்பீங்க இந்த இதுக்காக தான் நான் வந்து உங்கள் கேட்ட வந்து என்னோடய ஸ்டோரி வந்து நான் உங்கள் கேட்ட சொன்னேன்